திடீர்னு ஒரு ஃபோனில் ஜனாதிபதியே லைனுக்கு வந்து இந்த வருஷத்துக்கான தேசிய விருது உங்களுக்கு தான்ப்பா அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்?
நேஷனல் அவார்டு கொடுத்தா ரொம்ப சந்தோஷத்துல ரொம்ப கேஸ் லீக் ஆகும்.
உங்கள் சித்தப்பா மாதிரி அல்வா கொடுத்த அனுபவம் இருக்கா?
பயங்கரமா இருக்குண்ணே. ஆனா அறுபது வயசு கிழவிக்கு.
ஆஹா, அவனா நீ?
எல்லா படத்துலையுமே டுபாக்கூர் போலீஸாகவே நடிக்கிறீங்களே, ஏன்?
என்னோட மூஞ்சிக்கும் டுபாக்கூர் போலீஸ் தான் செட் ஆகுது போல் இருக்கு. நம்ம போய் ஒரு வால்டர் வெற்றி வேணும், சேதுபதி ஐபிஎஸ் ஆவோ ஒரு அலெக்ஸ் பாண்டியனோ நடிச்சா யாரு பாக்குறது?
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
சோலோ காமெடியனா கலக்க ஆரம்பிச்சிட்டீங்க. santhanam மார்க்கெட் காலியா?
இப்போ நண்பனுக்கு அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஸோ santhanam த்துக்கு ஒரு மிகப்பெரிய போட்டின்றாங்க. ஸோ santhanam வந்து கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் பண்ணி.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டகரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டகரான்னு கேக்குறேன்.
படிக்கும்போது எத்தனாவது பெஞ்ச்?
நான் படிக்கும்போது டீ கடை பெஞ்சு. அதாவது காலேஜுக்குள்ளேயே பெஞ்சு கிடையாது. நான் உட்கார்ந்த பெஞ்சு வந்து காலேஜுக்கு வெளியில இருக்கிற டீ கடை பெஞ்சு.
நிஜத்துல எந்த லேகியம் சாப்பிடுவீங்க?
சிட்டுக்குருவி லேகியம் சாப்பிடுவேன். அது ஆக்சுவலாக சிட்டுக்குருவி லேகியமான்னு எனக்கு தெரியல, அது என்னன்னு தெரியல. நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தா கீழே ரெண்டு மூணு காக்கா செத்து கிடந்துச்சு. ஸோ அதனால அது காக்கா லேகியம்னு நினைக்கிறேன்.
காக்கா பிரியாணி துண்ணா பின்ன காக்கா குரல் வரமா, உன்னி கிருஷ்ணன் குரலா வரும்.
ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின், மின்சார கண்ணா யாரு?
சரத்குமார் சாருக்குன்னு நினைக்கிறேன். அது போஸ்டர் பார்த்தேன். யாருக்கு வந்த என்ன, நம்மளுக்கு தேவை மின்சாரம். ஆஹ் அவ்வளவுதான்.
துபாய் வந்து ஈரோடு பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருக்குன்றேன்.
உங்க மிஸ்ஸஸ் உங்களை கலாய்ச்சதுண்டா?
அது நிறைய இருக்குங்க.
கோபத்துல அவன் என்ன அடிக்க, என்ன அவ அடிக்க, அவன் என்ன அடிக்க.
அது வந்து இப்போ நான் நண்பனுக்கு முன்னாடி நடிச்ச அநேகமா எல்லா படத்தையும் கலாய்ச்சதா தான் இருக்கும்.
சத்யராஜ் சாரும் நீங்களும் ஒரு படம் ஃபுல்லா நடிச்சா என்ன பேர் வைக்கலாம்?
லொல்லாதி லொல்லன்.
உங்க எதிர்கால திட்டம் என்ன?
எதிர்காலத்திட்ட ஆஸ்கர் வாங்க சார். கையில ரெண்டு, அக்குல ரெண்டு. இல்லைன்னா லுங்கில போய் பிடிச்சிட்டு வந்தார். அப்படி லுங்கில அப்படி ஆஸ்கர் போட்டு.